ஹலோ நண்பர்களே, இன்று நம்ம Trending samayal சேனலில் சூப்பரான ஒரு ஹெல்த்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுதான் பாலக்கீரை கடையல். இந்த டிஷ் குட்டீஸ்க்கும் பெரியவர்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, சத்து மிக்க க்ரீனில் இருக்கும் டைரெக்டாக ஒரு ஸ்பெஷல் ரெசிபி.
பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
இது சிம்பிள் அண்ட் டேஸ்டியாகவே செய்யலாம்.
அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த காலை வேளையில சூப்பரான ஒரு பாலக்கீரை கடையல் தாங்க பார்க்க போகிறோம். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நிறைய பேர் இதில் வந்து பஜ்ஜி தான் செய்வாங்க. இந்த பாலக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த வயதானவங்களுக்குலாம் வந்து மூட்டு வலி வரும், இந்த முட்டி வலி வரும். ஸோ உங்களுக்கு அவங்க எலும்பு உடஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலக்கீரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு 2 தடவை அவ்வளோ நல்லதுங்க, உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. இது ரொம்ப எளிமையான முறையிலே நம்ம செய்யலாம். ரொம்ப easy method, simple and tasty ரெசிபிங்க இது. இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மேபி அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பாலக்கீரையில் ஒரு சூப்பரான ஒரு அருமையான கடையல் தாங்க செய்ய போகிறோம். எவ்வளோ நாளைக்கு தான் நான்வெஜ்ஜே செய்யுது, பட் சும்மா ஒரு சேஞ்சுக்காக ஒரு பாலக்கீரை கடையல் செய்கிறோம். இது எப்படி செய்யுது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஒன்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ அப்படியே என்ன செய்யலாம்னு பார்க்கும்போது ஃப்ரெஷ் ரெசிபியை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 7-8 வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. ஸோ தக்காளி 2 எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன தக்காளி இருந்துச்சுன்னா நீங்கள் 3 எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன்றதுனால ஸோ 2 எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்துட்டோம். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ எப்போவுமே நம்ம கடையல் செய்யும் போது கீரை அதிகமாகவும் பருப்பு கம்மியாக எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டு போயிடும். ஸோ நீங்கள் பருப்பு ஈக்குவலாக ஆட் பண்ணீங்க இல்லை அதிகமாக ஆட் பண்ணீங்கன்னா அந்த கீரையோட டேஸ்ட்டே போயிடும். அதனால் பருப்பு எப்பவுமே வந்து கீரையோட கம்மியாக ஆட் பண்ணுங்கள். ஸோ வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பருப்பு வேகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அதில் பருப்பு ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. குக்கரில் வேக வைக்கக்கூடாது, கடாயில் தாங்க வேக வைக்கணும். அப்படியே வேகணுங்க இது. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூள் எதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம்னா அந்த நிறம் சேஞ்ச் ஆகக்கூடாதுன்றதுனால தான் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோங்க. அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு கைப்பிடி பூண்டுங்க. இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8 ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் அவ்வளோ காரம் இருக்காதுங்க. ஸோ நீங்கள் எடுக்கிற பச்சை மிளகாய் எவ்வளோ காரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடிய குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது சின்ன வெங்காயம் கைப்பிடி ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது பொடியை நறுக்கின தக்காளிங்க.
தக்காளி ஆட் பண்ணும் போது உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அடியிலேருந்து அப்படியே 2 நிமிஷம் அப்படியே கிண்டுங்க. இங்கே பாருங்க, இப்போ நல்லா வேகணுங்க. இது பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேக வைக்காதீங்க. பருப்பு வந்து ஓரளவுக்கு வெந்தால் போதும். அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது வந்து கீரை தாங்க. ஸோ கீரை நம்ம ஆட் பண்ணும்போது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். அதனால பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வெந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே இருந்தால் தாங்க தேன் படும்போது நல்லா இருக்கும். ஏன்னா சிறுபருப்பு வந்து அதிகமாக நீங்கள் வேக வச்சிட்டீங்க அப்படின்னா குழ குழப்புன்னு தன்மை வந்துடும். இப்போ ஒரு மூடியை போட்டுடலாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டோங்க. இது பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்க. ஓரளவுக்கு அங்கங்கே பருப்பு இருந்தால் தாங்க நல்லா இருக்கும். அண்ட் வந்து பருப்பு வந்து பாருங்க ஓரளவுக்கு இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நல்லா வேகணும். ரொம்ப வேக வைக்காதீங்க, அது குழ குழப்பு தன்மை வந்துடும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சு வாஷ் பண்ணி வச்ச நம்ம பாலக்கீரை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை பசேன்னு இப்போ தான் நாங்கள் செடியிலேருந்து பறித்தேன் நான். ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கீரையை வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா பராமரிக்கிறோங்க. அண்ட் வந்து பொடி நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு கருவேப்பிலை பொடி, பிரண்டை பொடி, இந்த மாதிரி வந்து குழம்பு மிளகாத்தூள் எப்படி நம்ம செய்கிறது, அந்த மாதிரி ரெசிபி வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ஆர்டர் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். கீரை போட்டு 5 நிமிஷம் அப்படியே விடுங்க. ஏன்னா அதிகமாக விட்டீங்கன்னா அந்த கீரையோட பச்சைத்தன்மை போயிடும். ஸோ 5 நிமிஷத்துக்கு மேலே விடாதீங்க. அப்படியே ஃப்ரீயாக இருக்கட்டும் 5 நிமிஷம். இது கீரை வந்து ஆட் பண்ணி நம்ம 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ அதிகமாக வேக வைக்காதீங்க, அதில் இருக்கிற வந்து பச்சைத்தன்மை போயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சிடலாம். பாருங்க, நம்ம இதில் ஊற்றுறோம் கொத்து சட்டி. இது பார்த்தீங்கன்னா நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கடையும் போது தான் நம்ம வந்து கல்லுப்பு ஆட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி மண் சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லதுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடையுங்க, நல்லா சூப்பராக இந்த மாதிரி கடைஞ்சிட்டு நம்ம எடுத்துடலாங்க. நான் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன், இது தாளிக்கிற கிண்ணங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து எண்ணெயை கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா வந்து வீட்டில் ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்ச வடவங்க. ஸோ அதை இந்த நேரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆட் பண்ணிட்டேன் பாருங்கள் வடவும். ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாங்க. ரொம்ப தீய வைக்காதீங்க, பொன்னிறமாக நல்லா வந்து வறுபடணும். ஸோ பொன்னிறமாக வறுபட்டா போதுங்க. இப்போ இந்த தாளிச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டுடலாங்க. ஆல்ரெடி நம்ம கீரை கடைஞ்சி வச்சோம்ல, செம்ம வாசனையாக இருக்குது. அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் செஞ்ச வடவங்க இது அவ்வளோ அருமையாக இருக்குது. கலர் எங்கேயாவது சேஞ்ச் ஆயிருக்கான்னு பாருங்களேன். அப்படியே பச்சை பசேன்னு எப்படி நிறம் மாறாமல் இருக்குது. நான் சொல்கிறபடி நீங்களும் செய்யுங்க, உங்களுக்குமே இந்த கலர் மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. இதோ ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுட சுட சாதத்துக்கும் பாருங்க, இப்போதான் வடிச்சிருக்கு. அப்படியே ஆவி பறக்குது பாருங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான வந்து ஒரு பாலக்கீரை கடையலும் ஒரு அட்டகாசமான ஒரு காம்போங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இதில் நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் நெய் சேர்த்து கூட சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் அவாய்ட் பண்ணுவாங்க.
அந்த செடியிலேருந்து பறித்து சாப்பிடும்போது அம்புட்டு ருசியாக இருக்கும். பாருங்க, வீட்டில் செஞ்ச இதுக்கு ஒரு சைட் டிஷ் வேணும்ல, அதுதான் நான் செஞ்சுருக்கிறது. என்னுடைய ஸ்டைலில் முருவலான ஒரு கப்பக்கிழங்கு ஃப்ரைங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறம் மாறாமல் இருக்கணும்னா அப்போ உடனே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். பாருங்க, எங்கேயாவது வந்து நிறம் மாறாமல் இருக்கான்னு பாருங்கள். நான் சொல்கிறபடியே நீங்கள் ஒவ்வொன்றும் எப்படி ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே பெஸ்ட்டாக வரும். இந்த வீடியோ ரெசிபி உங்களோட கேலரியில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி இது உங்களுக்கு ஃப்யூச்சரில் நான் இப்போ கூட யூஸ் ஆகும். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட ஆதரவு கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான அருமையான டிஷ்ல சந்திக்கும் வரை இப்போ உங்களை அலமேலு விடைபெறுவது. Take care, love you all, bye bye, see you tomorrow.